அடுத்த சிறப்பு குழு அந்த முடிவுகளும் அடுத்த
கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைச்சிருக்கீங்க.
அந்த சிறப்பு குழுல யார் யார் சார் இடம்பெற்றிருக்காங்க?
இந்த எப்ப பேச்சுவார்த்தை
இல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தை குழு எங்களுடைய தலைவர் முடிவெடுத்து விரைவில் அறிவிப்பார்.
ஹலோ,
அவையெல்லாம் தலைவரின் தலைவர் தான் அறிவிப்பார்.
ஓகே சார்.
அதை விரைவில் அறிவிப்பார்.
ஆ, ஏற்றுட்டேன் ஏற்றுட்டேன்.
பேச்சுவார்த்தை எப்ப சார்?
இல்ல, அதுக்கான நாள்கள் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா தலைவர் அறிவிப்பார். ஏன்னா தலைவருக்கு தெரியும் எப்போ ஒரு முடிவெடுக்க வேண்டும். ஸோ அந்த குழுக்கள் எல்லாம் விரைவில் எங்களுடைய தலைவர் முடிவெடுப்பார். அதுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அனைவருக்கும் தெரியும். அது தலைவர்
தவெக தொடக்கத்துல இருந்து கூட்டணி குறித்து நிறைய கருத்து வருது. என்ன ஏதாவது கட்சிகள் இணைஞ்சிருக்காங்களா?
இல்ல, நம்ம கூட்டணி குறித்து இந்த முன்னொரு தீர்மானத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது எங்களுடைய தலைவர் முதல்வர் வேட்பாளராக கட்சிகள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி. அதுபோல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த குழுக்கள் இதெல்லாம் முடிவெடுக்கப்பட்டு எங்களுடைய தலைவர் வாயிலாக அறிவிக்கப்படும். கூட்டணி முடிவுகள் எதுவாக இருந்தாலும் தலைவர் வாயிலாக அறிவிக்கப்படும்.
சார், பாமக வந்து ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க.
மக்கள் சந்திப்பு இயக்கத்தை சில மாவட்டங்களை நடத்துவதற்கு அனுமதி எல்லாம் கேட்டிருந்தீங்க. பல மாவட்டங்கள் மறுக்கப்பட்டதாக. அதெல்லாம் இந்த மாவட்ட செயலாளர்கள் டிஸ்கஸ் பண்ணீங்களா? இதுல என்ன நெருக்கடி இருக்கு காவல்துறை?
இல்ல, மக்கள் சந்திப்புல நடக்கிற சவால்கள், பிரச்சனைகள் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எல்லா கட்சியிலும் நடக்குது. உங்க எல்லா கட்சியிலும் மக்கள் சந்திப்பு நடக்குது. நாங்கள் இப்ப வந்து கூட்டங்களாகவும், ஏன்னா ரோட் ஷோக்கு அவங்க அனுமதி இல்லாத பட்சத்துல கூட்டங்களாகவும் அனுப்ப நடைபெறுவதற்கு நாங்கள் அனுமதிக்க அனுமதி கேட்டு. ஸோ அதுல நிறைய இடத்துல நிறைய இது ரீதியாக காவல்துறை ரீதியாகவும் அங்க நிர்வாகக்குழு ரீதியாகவும் நிறைய வந்து எங்களுக்கு சிக்கல்கள் இருக்கு. இது எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லா கட்சியும் நடத்துறாங்க. இது எதனால் திமுக செய்யறாங்கன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவருடைய ஒரே குறிக்கோள் எங்களை எந்த விதத்திலும் பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்காக. அதையும் தாண்டி கண்டிப்பாக மக்களிடத்தில் பெரிய ஆதரவு இருக்குது. இதெல்லாம் மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எந்தெந்த வகையில எங்களுக்கு எல்லாம் முட்டுக்கட்டை போடுறாங்க, எந்தெந்த வகையில எங்களுடைய பிரச்சாரங்களை தடுக்கிறாங்க, எந்தெந்த வகையில எங்களுக்கு எல்லா விதத்திலும் முட்டுக்கட்டை ஒவ்வொரு இடத்திலும் போடுறாங்கன்றது மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி கண்டிப்பாக எங்களுடைய பிரச்சாரங்கள், எங்களுடைய தலைவர் அந்த மக்கள் சந்திப்புகள் கண்டிப்பாக நடைபெறும். எல்லாத்தையும் நாங்கள் கடந்து கண்டிப்பாக சந்திப்போம்.
சார், அதிமுக அதிமுக பாமக போன்ற கட்சிகள்ல பாத்தீங்கன்னா அந்த வேட்பாளர்கள் விருப்ப மனு ப- தாக்கல் செய்யக்கூடிய பணியை தொடங்கிருச்சு. தாவேக்கால அந்த பணிகள் எப்ப தொடங்க இருக்குது?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு சில ஒரே ஒரு கட்சியில மட்டும்தான் இருக்கு. இதுக்கான டைம் இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் ஜனவரி பிப்ரவரி மாசங்கள்ல அது எங்க தலைவர் கண்டிப்பாக முடிவெடுப்பார். இன்று நம்ம மக்கள் முன்னாடி இருக்கிற சவால்கள் நிறைய இருக்கு. நம்ம கண்டிப்பாக அதை கண்டு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன்னா இன்னைக்கு திமுக செய்யும் ஊழல்கள், திமுகவிடம் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அது அனைத்து குறித்தும் இன்னைக்கு சொன்ன பாருங்க, மக்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம சந்திக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஒரு வாரமா பார்த்துட்டு இருப்போம். இந்த ஒரு வாரத்தில் பெரும்பாலும் ஊடகங்கள் கவர் செஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, திரு கே நேரு அவர்களுடைய ஊழல் பற்றி அமலாக்கத்துறை எழுதிய கடிதம். ஸோ இதுவரை இதுவரை திமுகவிடமிருந்து எந்த பதிலும் இதுவரை அவர்கள் வாயும் திறக்கவில்லை, எதுவும் சொல்லவில்லை. இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா மக்களுக்கும் இது தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணம் இல்லை, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஒரு துறையில் மட்டும் ஒரு அமைச்சரிடம் மட்டும் நான் பிடிபட்டு இருக்கிறது இரண்டு கடிதங்கள் அமலாக்கத்துறை அனுப்பியிருக்காங்க. இதுவரை இது சம்பந்தமாக முதல்வர் தரப்போ இல்லை யாருமே இதுவரைக்கும் வாயே திறக்கவில்லை. ஒண்ணு ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க. ஒண்ணு ஆமா எங்களுக்கு கடிதம் வந்திருக்குன்னு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, இல்ல எங்களுக்கு கடிதம் வரவில்லைன்னு சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்ட போது தொட்டு பார் சீண்டி பார்னு வீடியோ அமைச்சாரு முதல்வர். ஸோ இப்ப ஏன் அதே மாதிரியான இப்போ வந்து அமலாக்கத்துறையில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு இது வந்து ப- பணி நியமனங்கள்ல ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை முதல் கடிதத்துல சொன்னதாக செய்தி குறிப்பில் வந்திருக்கு. அது இல்லாமல் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் செய்திருப்பதாக அந்த ஊரக உள்ளாட்சித்துறையில எல்லா இடத்துலயும் ஊழல் நடந்திருப்பதாக ரெண்டாவது கடிதம் அனு- அனுப்பப்பட்டதா ஊடகங்கள் எல்லாத்துக்கும் வந்து. சோ இது சம்பந்தமாக இதுவரை ஏன் முதல்வர் தரப்பு ஒரு வார்த்தை கூட வரவில்லை? ஏன்னா இதுல சாதாரணம் இல்ல, ஒருத்தர் ஒருத்தர் அஹ், ஏன்னா இந்த இந்த உத்தரவுகள் அந்த நியமன உத்தரவுகளை வழங்கியதே மு- முதல்வர் தான். இதுல இன்னும் ஊடகங்கள்ல பல இடத்துல பார்த்தப்ப பார்ட்டி ஃபண்டுன்னு கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது திமுகவுக்கு பார்ட்டி ஃபண்டு, திமுக பார்ட்டி ஃபண்டுனா எங்க அங்க இருக்கிற ஒன்றிய செயலர் நகர செயலர் கிடையாது. திமுக தலைமையின் பெயரை சொல்லி திமுக தலைமைக்கு பார்ட்டி ஃபண்டுன்னு சொல்லி தான் கலெக்ட் பண்ணியிருக்காரு நேரு அவர்கள், அவருடைய சார்ந்த பிஏ கம்பெனி. ஸோ இதெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம், சாதாரணமா இல்லை. ஏன்னா இந்த துறையிலிருந்து தான் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுது. ஏன்னா நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வடிகால் பணிகள் நடந்திருக்கு. நாலரை வருஷமா நீங்களும் ஊடகங்கள்லாம் பா- கேட்டிருப்பீங்க, தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிச்சு, எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சு, நாற்பது சதவீதம் முடிஞ்சுன்றாங்க. இது வரைக்கும் எங்க நடந்து என்ன முடிஞ்சதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஒரு ஏரியால ஆமா வடிகால் பணி இந்த இடத்துல முடிஞ்சிருக்காங்க. அப்ப அந்த பணிகள்ல எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு இதுவரை அந்த துறையில ரெண்டே ரெண்டு விஷயத்துல மட்டும் தான் அவங்க அமலாக்கத்துறை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த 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 துறையில நடந்த எல்லாவற்றிலும் இதே மாதிரி ஊழல் நடந்திருக்கான்னு தெரியல. இது ஒரு அமைச்சரவை மட்டும், இது மாதிரி இருக்க அனைத்து அமைச்சரவைகளிலும் எத்தனை லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகள் அஹ், ஊழல் நடந்திருக்குன்றது நம்ம எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதை மற்றவர்கள் செய்வார்களோ இல்லையா, கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக
சார், இது குறித்து வழக்கு விசாரணை மேற்கொள்ள தமிழக வெற்றி கழகம் நீதிமன்றத்தை நாடுமா சார்?
இல்ல. இதுல வழக்கு விசாரணை எப்படின்னா, இது வந்து ஊடகத்தில் அமலாக்கத்துறை அனுப்பியிருப்பதாக ஊடகத்தில் வந்துள்ளது.
நீங்க
இது சம்பந்தமாக விளக்கம் கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக க- மா- மாநில அரசு முதல்வர் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஏன்னா அனுப்பிச்சிருக்கு டிஜிபி அனுப்பிச்சிருக்கேன்றாங்க, விஜிலன்ஸ் அனுப்பிச்சிருக்கேன்றாங்க, அது இல்லாமல் மற்ற துறைகளுக்கு அனுப்பிச்சிருக்கின்றாங்க, ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சிருக்கின்றாங்க. இதில் வழக்கு தொடுக்கணும்னா ஒண்ணு இடி வழக்குகள், இல்லைன்னா அந்த ஆவணங்கள் யாரிடம் இருக்கோ அவர்கள் வழக்கு தொடுக்கலாம், யாரு பாதிக்கப்பட்டார்களோ. ஆனால் இதுல இருந்து என்னைக்கும் தப்பிக்க முடியாதுன்ற மட்டும் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வேணா ஒரு மாசம் தள்ளி போடலாம், ஒரு வாரம் தள்ளி போடலாம், ரெண்டு வாரம் தள்ளி போடலாம். ஒன்னே ஒண்ணு, ஒவ்வொரு நாளும் காலம் தாழ்த்துவதா காலம் தாழ்த்தும் போது ஒவ்வொரு நாளும் சாட்சிகள் மறைக்கப்படும். எப்படி ஒரு சில பெரிய பெரிய கேஸ்ல அந்த கொடைநாடு கேஸ்கள்லாம் எவ்வளவு பேர் மர்மமானாங்க, அது மாதிரியான விஷயங்கள் இதுலயும் நடக்கக்கூடாது. விரைவாக இதில் இதில் வந்து விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும். ஏன் நீங்க தான் உங்களுக்கு மேல தவறு இல்லை, எந்த நாங்க எந்த தப்பும் செய்யலைன்னா வழக்கு உங்க டிவிஏசியில் தானே வழக்கு தொடுக்க போறீங்க. டிவிஏசியில வழக்கு பதிவு செய்து நீங்கள் விசாரிக்க அவர்கள் ஆவணங்களை கொடுத்துள்ளதாக இடி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்க எடுத்து விசாரிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ இன்னைக்கு காலம் தாழ்த்தும் ஒவ்வொரு நாளும் ஒரு சாட்சிகள் மறைக்கப்படும், சாட்சிகள் அழிக்கப்படும் தான் இது இது மக்கள் மன்றத்தில் முன்னால் வைக்கப்படுகிறது. இது அவர்கள் சீக்கிரமாக இது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது தான் எங்களுடைய.
சார்,
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஏன் இவ்வளவு அமைதி?
ஒரு விவகாரத்துல தவெகவோட நிலைப்பாடு என்ன?
திருப்பரங்குன்றம் இஷ்யூல டிவிகேவோட ஸ்டான்ஸ் என்ன?
ஏன் இன்னும் பேசாம இருக்கிறீங்க?
ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? ஒரு வாரம் ஆச்சு.
இது மத நல்லிணக்கத்திற்கு பெரும் சிக்கல் இருக்குன்றாங்க.
இல்ல இல்ல ஒரு விஷயம் அதுல கோர்ட்ல பெண்டிங் இருக்கு. கோர்ட்ல உத்தரவு இருக்கு முதலாவதாக. அடுத்ததாக இது திமுக வந்து ஒரு வாரமா ஆர்டர் Order போட்டு மூன்று நாட்களாக திமுக வந்து ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க?
Mic down, mic down.
வெயிட் பண்ணி ஒரு ஒரு தரப்புல இருந்து கூட்டங்கள் அதிகமாகுது, எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட வரைக்கும் அது ஆறு மணி வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணாங்கன்னு தான் தெரியல. அடுத்ததா என்னன்னா, திமுக தரப்பான அரசு வழக்கறிஞர் வந்து ஆறு மணி வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்கள் விளக்கை ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு தவறான தகவலை கோர்ட்ல கொடுத்தாங்க. இது போன்ற பல விஷயங்கள் நீதிமன்றத்தில் அவர்கள் தவறான வாதங்களை வைத்தது. ஏன்னா எதுக்காக ஒரு ஒரு அரசு வழக்கறிஞர், திமுக அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல, ஏன்னா நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்லிருக்கணும், ஆமான்னு சொல்லிருக்கணும். ஆறு மணி வரைக்கும் அரசு வழக்கறிஞர் வந்து இவங்களுக்கு டைம் இருக்கு, நாங்க வந்து விளக்கேற்றுவோம்னு சொன்னனாலதான் இவ்வளவு கூட்டம் கூடிச்சோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. ஸோ தவறான ச தகவலை இந்த அரசே இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலையை கிரியேட் பண்ண வச்சதுன்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
Sir, impeachment
கண்டிப்பாக இதை வந்து அவர்கள் முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்க முடியும். எப்பயுமே ஒரு பார ஒரு ஒரு பின்பற்றப்படுற ஒரு ஒரு முறைகளை அவர்கள் எப்பவும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த அறிக்கையை கொடுத்துருக்கலாம்ல சார்?
இதை இல்ல இல்ல இதுல நீதிமன்றம் மூன்று நாட்கள்ல அவங்க வந்து நீதிமன்றத்துல மூன்று நாட்கள் ஆணை பிறப்பிக்கப்படும் சொல்லி நிறைய இடத்துல நீதிமன்ற நீதிமன்றங்களுக்கு நாங்கள் எப்பயுமே வந்து நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கப்ப இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஆனால் இப்பவும் இதில் நீதிமன்றத்துல இன்னும் பெண்டிங் இருக்கு, வரட்டும்.
sir impeachment impeachment சொல்லிருக்காங்க இப்ப ஜட்ஜ் வந்துட்டு.
வேற ஏதாவது கூட்டணி நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா சார்?
சார், அந்த ஜட்ஜ் வந்து இப்ப இம்பீச்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்படி பாக்குறீங்க? இப்ப வரவேற்கிறீங்களா இல்ல எதிர்க்கிறீங்களா?
இல்ல இல்ல நீதிமன்றங்களுடைய விவகாரத்தில் நம்ம தலையிட வேண்டாம், அது வரட்டும்.
புதுச்சேரியில பரப்புரைக்கு அப்புறமா விமர்சனங்கள் நிறைய இருக்கு
இல்ல கட்சி தலைவர் தலைவர் வரதா இருந்தா அது அவை
சார். கூட்டணி நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா? ஏன்னா கொள்கை கூட்ட கொள்கை எதிரி, அரசியல் எதிரி கூட கூட்டணி
இல்ல தெளிவா சொல்லியாச்சு. இன்னைக்கு இருக்க தீர்மானத்துல வரைக்கும் தெளிவா சொல்லியாச்சு. அப்புறம் என்ன சந்தேகம் இருக்கு? வேற ஏதாவது கேள்வி?
சார்?
இல்ல முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு.
பாமகவுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு சார் ஆனந்த் டவுன் பண்ணுப்பா, மைக்ல டவுன் பண்ணுங்க.
இல்ல அவங்க எல்லாத்தையும் பேசலாம். அவர் வந்து முதல் முதல்ல இந்தியா முழுவதும் சர்க்காரியா வந்து விஞ்ஞான ஊழல் செய்தவருக்கு பாரத ரத்னா கொடுக்குன்றதெல்லாம் உலகத்துல எதற்கு எடுத்து எடுத்துக்காட்டா அவங்க கொண்டு போறாங்கன்னே தெரியல. அதெல்லாம் உலகத்துல இருக்க எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. வேற ஏதாவது
சார், குறிப்பா அந்த கூட்டணி குறித்த நிலைப்பாடு ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, புதுச்சேரியில திமுக விமர்சிச்சு பேசினவர் பாஜகவை மேலோட்டமா தான் பேசினாரு, அதனால மேபி அவங்க பாஜகவோட செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
நீங்க எவ்வளவு தூரம் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களை நீங்க ரிலேட் பண்ணி பேசினாலும் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் பல முறை தெளிவாக சொல்லியிருக்கோம். திரும்ப திரும்ப அதை சொல்றது
உறுதியா இருக்காங்க
ஏன்னா மைக்கு பின்னாடி எடுங்களா?
பாண்டிச்சேரியில எங்களுடைய தலைவர் அது சம்பந்தமாக என்ன பேசணும் தெளிவா பேசினார்.
பழனி ஐயா
ஒன்றிய அரசு என்ன சொல்லணும் தெளிவா சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கூட்டணி குறித்து கண்டிப்பாக எங்களுடைய தலைவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது. அதே எங்க நிலைப்பாடுகள் எந்த மாற்றம்
நல்லா சிரிக்கிற. ஆ?
சார்.
சார், குறிப்பா இன்னைக்கு
பாமக பாமகவுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு தவெக கலந்துக்குமா?
என்ன கூட்டணி பிரச்சாரமா சார்?
இல்ல அது எங்க தலைவர் முடிவு செய்வார்.
என்ன நிலைப்பாடு?
இன்று அவங்களுடைய கட்சி சார்பாக அவங்களுடைய அழைப்புகள் வந்திருக்கிறார். கண்டிப்பா எங்களுடைய தலைவர் முடிவு செய்வார். ஏன்னா அது எங்களுடைய கொள்கை, எங்களுடைய எங்களுக்கு தெரியும் தீர்மானம்.
One of the thing வந்து அதனால கண்டிப்பா
சார், குறிப்பா வந்து திமுக அல்லாத கட்சிகளுக்கு தான் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவுடனான கட்சிகளும் பாஜக கூட்டணி கட்சிகளும் அதை கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல இது சம்பந்தமா இல்ல இல்ல யார் இதுல என்ன மாதிரியாக கலந்து கொள்ள வேண்டும், எப்படி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர் தான் முடிவு. இப்பதான் கொடுத்துருக்காங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ள கொஞ்சம் டைம் கொடுக்கணும் தலைவருக்கு. அது சம்பந்தமா முடிவு.
சார், புதுச்சேரியில ரேஷன் கடை இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் பேசுறாரு. ஆனா அங்க இருக்கிற மினிஸ்டர்ஸ் சொல்றாங்க அரிசி கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
இல்ல, உங்களுக்கே தெரியும். நீங்க போய் இதை மக்கள்கிட்ட கேளுங்க அங்க என்ன நடக்குதுன்னு.
இல்ல சார், ஒரு தெளிவற்ற ஒரு பேச்செல்லாம் இருந்தது.
ஏன்னா ரேஷன் இல்ல ரேஷன் கார்டு இல்ல இல்ல ஒரே நிமிஷம். ரேஷன் கார்டு இல்ல இல்ல ஒரே நிமிஷம். ரேஷன் கார்டுகள் இருக்கு, கடைகள் மூடப்பட்டிருக்காங்க. கார்டுகள் இருக்கு. ரேஷன் கார்டு இருந்தா மட்டும் அங்க ரேஷன் கடை இருக்குன்னு அர்த்தம் இல்ல. ரேஷன் கார்டு இருக்கு, உங்களுக்கு தேவையானப்ப வந்து ஏதாவது பொங்கல் தொகுப்பு கொடுத்துட்டு அடைச்சிடுறது இல்லை. அங்க வந்து ரெகுலரா ரேஷன் கடைகள் இயங்கப்பட வேண்டும் தான். அதுல அதுல நீங்க மக்கள் மன்றத்துல போய் கேட்டாலே தெரியும். வேற ஏதாவது
இல்ல சார், டேட்டா இல்லாத இவ்வளவு குழப்பத்துக்கு காரணமா சார்?
வேற ஏதாவது வேற ஒண்ணும் இல்ல.
Okay sir, thank you sir. Sir ரொம்ப நவரு என்ன
ஏய்.
நன்றி.
sir? Thank you sir.
தலைவர் பாராட்டினாரு.
Ah, thank you, thank you sir.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கேட்டிருந்தா கூட அவர் அமைதியா போயிட்டு அமைதியா
ஆதா ஆதா வராங்க.
ம். வராரா?
போயிட்டாரு.